ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலில் குடிகொண்டிருக்கும் இந்த varahiயானவள் உனக்கு பலமுறை வரம் தருவதற்காக வந்தேன். ஆனா அத்தனை விஷயங்களையும் தவற விட்டுட்டு இப்போ நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கத என்னால் எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? யார் உன்னை ஏமாற்றி இருந்தாலும், யார் உனக்கு வருத்தத்தை கொடுத்திருந்தாலும் அத்தனையையும் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க இந்த varahi அம்மா நான் வந்துட்டேன். இன்று இரவுக்குள்ளாகவே உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமா நடத்தி கொடுத்துட்றேன். என்னை நம்பும் உனக்கு உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் உன் நல்ல மனசுக்கும் குணத்துக்குமாகவே உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். உன்னை பார்த்து யாராவது ஏளனமா எகத்தாளமா பேசுனாங்கன்னா அவங்கக்கிட்ட தைரியமா தலையை நிமித்தி சொல்லு, உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என் செல்லமே. இப்போது உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றத்தின் படியில் ஏறுறதுக்காக முயற்சி செய்யறதால தான் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கியே தவிர ஒருபோதும் தடமாறி கீழே விழுக நான் விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறத இந்த உலகம் பார்க்க தான் போகுது. அதற்கு ஆரம்ப ஆரம்பமாக நான் உன் கூட இருக்கேன்றதுக்கு ஆதாரமாக தான் இன்று இரவுக்குள்ளாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்த உன் காது குளிர செவி குளிர மனம் மகிழும்படி உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். யார் உன்னை ஏமாத்தினாலும் நீ யாரையும் ஏமாத்தலை அல்லவா? அதுக்காக தலை நிமிர்ந்து சந்தோஷப்படு. வலியையும் வேதனையும் மற்றவங்க உன் வாழ்க்கையில கொடுத்திருந்தாலும் நீ நல்ல முறையில வாழுறதுக்கு இந்த varahi அம்மா உனக்கு வழிகாட்ட போறேன். இது வரைக்கும் நீ பார்க்காத கஷ்டங்களும் இல்லை, இது வரைக்கும் நீ சந்திக்காத பிரச்சனைகளும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இப்போது உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருப்பது எனக்கு தெரியும் என் செல்லமே. நீ எதை நினச்சும் கவலைப்படாம பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்ததை விட இந்த varahi அம்மா நிச்சயம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உனக்கு பிடிச்சதையெல்லாம் உன் கூட வச்சுக்கோ. ஆனால் உனக்கு பிடிச்சது எதுவும் உன்னை விட்டு போகும்போது அதை இறுக்கமாக பிடிச்சி உன் கூட வச்சுக்கணும்னு நினைக்காத. அதுவாக வந்தால் ஏற்றுக்கோ. எது உன்னை விட்டு போனாலும் அதை தக்க வச்சுக்கோ, படாத பாடுபடாதே. எது உனக்கு நல்லதோ, எது உனக்கு சந்தோஷத்தை தருமோ அதை நிச்சயமா இந்த varahi அம்மா உன் கைகளை ஒப்படைப்பேன். உன் மனசுல இருக்கக்கூடிய வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே.
உன் உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகளையும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடன் தொல்லையையும் துன்பம் அனைத்தையும் நீக்கி உன்னை வளமோடு நலமோடு நல்லபடியாக வாழ வைக்கணும்னு இந்த வராகி அம்மா நான் முடிவெடுத்துட்டேன். எல்லாரிடமும் அன்பாக பழகக்கூடிய உன்னை அளவோடு பழக சொல்லியிருக்கிறேன் அல்லவா? எப்போதும் எல்லாரிடமும் அளவுக்கு மீறி அன்பு காட்டாதே. அப்புறம் யாராவது என்னைக்காவது ஏதாவது சொல்லிட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னா அப்புறம் அது உனக்கு கஷ்டமாக இருக்கும் அல்லவா? எப்போதும் பேச்சும் பழக்கமும் ஒரு அளவோடு இருந்தாதான் அது உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ்வதற்கான வழியாக இருக்கும். நீ தடம் மாறும்போது உன்னை தட்டி கேட்கிறவங்களும், நீ தடம் பதிச்சு வெற்றி பெறும்போது உன்னை தட்டி கொடுப்பவர்களும் தான் உண்மையிலேயே நல்ல மனசுள்ள சிறந்த உறவுகள். யாராவது நீ தப்பு செய்யும் போது அதை உனக்கு எடுத்து சொன்னாங்கன்னா அவங்கள உன் கூட வச்சுக்கோ. உனக்கு நல்லது நடக்கும் போதோ அல்லது நீ நல்லது செய்யும் போதோ உன்னை பாராட்டுபவர்களையும் மகிழ்ச்சியாக உன் கூட வச்சுக்கோ. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுன்னு நினைக்க பழகு. உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் மன நிறைவோட மகிழ்ச்சியா வாழ்க்கையை வாழ தயாராகு. நான் ஒவ்வொரு முறை உன்னை சோதிக்கும் போதும் நீ என்னிடம் வந்து குறை சொல்கிறாய் அல்லவா? வராகி அம்மா, நீ என் கூட இருக்கிறியா இல்லையா? என் வாழ்க்கையில நான் இவ்வளவு கஷ்டங்களையும் சோதிகளையும் சோதனைகளையும் சந்திக்கிறேனேன்னு நீ வருத்தப்பட்டது எனக்கு நல்லா புரியுது. எல்லா சூழ்நிலையிலையும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாகவே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ யாரையும் தேடி போகவோ யார் காலிலும் விழுகவோ யாரிடமும் கையேந்தி நிற்கும் சூழ்நிலையோ இந்த வராகி அம்மா ஒருபோதும் விட்டுட மாட்டேன். நடக்காததையே நினச்சி ஏங்கிட்டு இருக்காத. எது நடந்தா உனக்கு நல்லதோ அதை கண்டிப்பாக நான் நடத்தி கொடுப்பேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. நடக்காத விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டு நிலை குலைஞ்சு நீ மன நிம்மதியை இழந்து தவிக்க வேண்டாம். இந்த வராகி அம்மாவை நீ மனசுல நினைச்சாலே உன் மனசுல இருக்க குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். என் வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்கலைன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா உன் வாழ்க்கையில நான் செஞ்சு கொடுத்த பல விஷயங்கள் உனக்கு நல்லதாகவும் நன்மையாகவும் முடிஞ்சிருக்குன்றத நீ உணரவில்லை அல்லவா? நீ நினைச்சது போல சில விஷயங்களை நடத்தியிருந்தேன்னா அது உனக்கு சரியா இருந்திருக்காது. அதனாலதான் சில விஷயங்களை நீ வாய்விட்டு கேட்டும் உனக்கு நன்மைக்காக அதை தடைப்படுத்தி நிறுத்தி வச்சிருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. என்னை மீறி உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் வருவதற்கு இந்த வராகி அம்மா அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே.
உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் என்கிட்ட சொன்னாலே கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். வாழ்க்கையில நான் தோத்துட்டேன், நான் தோல்வியாளன் மட்டும் நீ ஒருபோதும் யோசிக்க வேண்டாம். தோல்விங்கிறது ஒரே ஒரு முறையை தான் நீ பார்த்துருக்க. ஆனால் அதுக்கு பிறகு இனிமே உன் வாழ்க்கையில நீ நிறைய முறை ஜெயிப்பதற்காக இந்த வராகி அம்மா பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறை தோற்றாலும், ஒவ்வொரு முறை நீ நினச்சது நடக்காம போனாலும் மறுபடியும் மறுபடியும் நம்பிக்கையோடு முயற்சி செய்யக்கூடிய உனக்கு நிச்சயமாக நான் வெற்றியை கொடுத்தே தீர்வேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நிரந்தர வெற்றியும் நிம்மதியும் வந்து சேரத்தான் போகுது. நீ எதுக்காகவும் கலங்கவோ கவலைப்படவோ வருத்தப்படவோ அவசியம் இல்லை என் செல்லமே. நேரமும் காலமும் உனக்கு சாதகமாக மாறும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில இப்போ வசந்த காலம் தொடங்கிடுச்சு. இந்த வராகியம்மா நானே உன் வீட்டுக்கு வந்து நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் இன்று இரவுக்குள்ளாகவே நீ நீண்ட நாளாக நினச்ச ஒன்று நல்லபடியாக நடக்கப் போகுதுன்ற அந்த சந்தோஷ செய்தி உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையிலையும் நான் நல்லபடியாக முன்னேற்றத்தை கொடுக்க போகிறேன். அடுத்தடுத்து நடக்க போகிற அதிசயங்களை பார்த்து நீ ஆச்சரியப்பட தயாராகு. எல்லாரும் உனக்கு மரியாதை கொடுக்கணும், எல்லாரும் உனக்கு மதிப்பு கொடுக்கணுன்றத யோசிக்கிறத நிறுத்து. அந்த மனநிலையே ஒரு கொடிய விஷம்தான் தெரியுமா? அடுத்தவங்க உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும்னு யோசிக்காம உனக்கு நீ மரியாதை கொடுத்துக்கிட்டு உன்னை மதிப்புள்ள ஆளாக நினைக்கும் போது அது தானாகவே உன் வாழ்க்கையை மாத்திரும். நீ எப்படி இருந்தாலும் உன்னை நீயே மதிச்சு உயர்வான ஆளாக நினைக்க கற்றுக்கோ. அப்படி இருக்கும்போது அடுத்தவர்களிடமிருந்து தானாகவே உனக்கான மதிப்பு வந்து சேரும் என் செல்லமே. உன் பொறுப்புகளை சரியாக செய்யணும்னு நினைக்கிற உனக்காக இந்த வராகி அம்மா துணையா இருந்து உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும்படி செஞ்சு காட்டுறேன். யாரையும் ஈர்க்கணும்னு முயற்சி செஞ்சு மற்றவங்க எல்லாருக்கும் உன்னை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையை வீணாக்கிறாதே. யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, உன் வாழ்க்கையை நீ சரியாக வாழ்ந்துக்கிட்டு உன்னை மேம்படுத்தி கொள்ள முயற்சி செய். அதுதான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு உதவக்கூடிய விஷயமாக இருக்கும். உன் மதிப்பை புரிஞ்சுக்காத, உனக்கு மரியாதை கொடுக்காத மனிதர்களிடமிருந்து விலகி இருக்கவும் சுயமரியாதையை உனக்கு துணையாக வச்சுக்கவும் நீ யோசிக்க வேண்டாம் என் செல்லமே.
அடுத்தவங்க வாழ்க்கைக்கு உதவி செய்யும் நோக்கத்தோட அடுத்தவங்களை உயர்த்துறதுக்காக உன் எண்ணங்கள் செயல்படும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில தானாகவே உயர்வு உண்டாகும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கிறது மட்டுமல்ல, உன் எண்ணங்களையும் தெளிவுபடுத்தி நிச்சயமா உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். போர்க்களம் போல இருந்த உன் வாழ்க்கை இனி பூங்காற்றாக மாறப்போகுது. நீ செய்த நன்மைகளும் நீ செஞ்ச முயற்சியும் என் ஆசீர்வாதமும் சேர்ந்து இப்போ உனக்கான வாழ்க்கையில நன்மையையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகுது. நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான சிறப்பான அனைத்தையும் இந்த வராகி அம்மா நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். நாளைய நாள் எப்படி அமையும்னு இன்னைக்கு நீ எதையும் யோசிக்க வேண்டாம். வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ தயாராகு. வாழ்க்கை நேர்மறையாக நீ சிந்திக்கும் போது, வாழ்க்கை நேர்மறையாக நீ வாழத் தொடங்கும் போது எல்லாமே தானாகவே சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த வராகி அம்மாவின் துணை உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ உன் வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஆழமாக செயல்படுகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான அனுபவம் அழகாக இருக்கும் என் செல்லமே. எப்போதும் வாழ்க்கையை சிறப்பாக சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராக இருந்தீனா வெற்றி தானாகவே மிக பெரிய அளவுல உன் வாழ்க்கையில வந்து சேரும். எல்லா மங்களங்களும் சந்தோஷங்களும் சிறப்பான நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ பயமோ கவலையோ விரக்தியோ இல்லாம அனைத்து சூழ்நிலைகளையும் சமாளிக்க தயாராகு. எதுக்காகவும் பயப்பட வேணாம். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். என் அருளால எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய, எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய ஆளாக நீ மாறுவாய் என் செல்லமே. இந்த வராகி அம்மா என் பிள்ளையான உனக்கு ஒருபோதும் கெட்டதை தந்திர மாட்டேன். கெட்ட விஷயங்களை நடக்கவும் விட்டுட மாட்டேன். எப்போதும் நீ நல்லா இருக்கணும்னு மட்டுமே நினப்போட இருக்கும் இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். நீயும் என்னால முடியுன்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. எல்லா விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையில் இருந்தும் நீ சூறாவளியாக மீண்டு வரும்படியும் சந்தோஷமாக வாழும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. அந்த நம்பிக்கைக்கு பரிசாக தான் நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்த ஒன்ன இப்போ உன் கைகளில் ஒழுக்க வந்திருக்கேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ நிறைய சோதனைகளை அனுபவிச்சிட்ட. இப்போது சோதனைகள் எல்லாம் உனக்கு சாதனையாக மாறப்போகுது. இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தோட நிச்சயம் நீ மகிழ்ச்சியாக இருக்க தான் போற.
நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதையுமே நடக்க விட மாட்டேன். அனைத்தையும் நிச்சயம் உனக்கு சாதகமாகவே நான் நடத்தி கொடுக்க போறேன். நீ மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேருமேன் செல்லமே. இரவெல்லாம் எதையாவது யோசிச்சுக்கிட்டு காலையில எந்திரிக்க முடியாம மன அழுத்தத்தோடும் மன பாரத்தோடும் உடல் வலியோடும் எந்திரிச்சு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியே இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய உனக்கு இன்று இரவோடு இரவாக எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சரி செஞ்சு நாளைக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை கொடுத்துட்றேன். என் அருளாலும் என் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்சது போல மாறப்போகுது. அனைத்தையும் உனக்காக மாற்றித்தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நான் உன் கூட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்த உடனே நீ கேட்டதெல்லாம் நிச்சயம் நடந்தே தீரும். மிகுந்த மனவேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் நீ எப்போதும் ஒரே மாதிரி இருக்க கத்துக்கோ. எந்த அளவு வாழ்க்கையில வருத்தங்கள் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷமும் மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி, எதுக்காகவும் கவலைப்படாம தைரியமா அதை எதிர்கொள்ள பழகு. உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான பக்தியை பார்த்து என் மனசு குளிர்ந்து போயிருக்கு. கண்டிப்பா நீ கேட்ட வரங்கள் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் மனதை குளிர்விக்க போறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நன்மையாக நல்லபடியாக நடப்பதை உன்னால உணர முடியும் என் செல்லமே. உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷம் உன் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை நான் உருவாக்கி தர்றேன். நீ திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சரியாக செயல்படுத்தி வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. எதிர்மறை எண்ணமோ பயமோ சந்தேகமோ இல்லாம நீ முயற்சி செஞ்சாலே கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். நீ எதிர்பார்த்த மங்களகரமான நல்ல காரியங்களையும் இந்த வராகி அம்மா உனக்காக நடத்தி கொடுக்குறேன். நீ பொறுமையோடு இருந்தாலே உன் வாழ்க்கையில பொக்கிஷமான சந்தோஷ வாழ்க்கையை பெற முடியும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. உன் மனசு தடுமாறும் போதெல்லாம், உன் மனசுல கவலைகளும் குழப்பங்களும் வரும்போதெல்லாம் அதை தெளிவுபடுத்துறதுக்காக நான் ஏதாவது ஒரு மனித ரூபத்துல வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். எது சரி எது தவறுங்கிறதையும் உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து நான் உனக்கு உணர்த்துறதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் உணர்வை உனக்குள்ள வச்சுக்கிட்டீன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா உன்னால வாழ முடியும் என் செல்லமே.
உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில எப்போதும் நிமிர்ந்து நிற்க பழகிக்கோ. இதுதான் உன் எதிர்காலம். கண்டிப்பா உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாக இந்த வராகி அம்மா உருவாக்கி தருவேன். நீ போராடியதையும் நீ கஷ்டப்பட்டதையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கஷ்டப்படும் போது நீ கத்துக்கிட்ட பாடத்தை மறக்க வேண்டாம். நீ பட்ட கஷ்டமும் அதன் மூலமா உனக்கு கிடைச்ச அனுபவம் தான் இப்போ உன்னை ஒரு நல்ல ஆளா உருவாக்க போகுது. வாழ்க்கையில உன்னை எது துன்புறுத்தினாலும், எது கஷ்டப்படுத்தினாலும், எது கவலையை கொடுத்தாலும் நீ தைரியமா எதிர்த்து நின்று போராடு. ஏன்னா என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நான் தவறாக நடக்க நான் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. என்னை முழுசாக நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவேன். நாளைக்கு என்ன நடக்குமோன்ற பயம் இல்லாம இப்போது இந்த இரவை நிம்மதியாக கடந்து வா. நான் உனக்கு சோதனைகளை கொடுப்பேன், ஆனா ஒருபோதும் வேதனைகளை தரமாட்டேன். வெற்றி உனக்கு உண்டாகும்படியும் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உனக்கு என்ன தேவை, அதை எப்போ கொடுக்கணும்னு எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கான அனைத்தையும் சிறப்பாக பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. எல்லா விஷயங்களும் சரியான நேரத்தில் சிறப்பாக உனக்கு நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் வீட்டில் நீ மனம் மகிழும்படியாக மங்களகரமான நல்ல நிகழ்வுகளையும் கூட நானே உனக்கு நடத்தி கொடுக்குறேன். உன் கரம் பிடித்து உன்னை வழி நடத்த நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத.